அன்பே சிஎம்எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஆரம்பமாகுது. புதிய தொடக்கத்தோடு பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கோண கேதீஸ்வரர் ஆலயத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கேதீஸ்வரர் ஆலயத்தோட சிறப்பை பற்றி பார்ப்போம். சிறப்பு பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம வந்து இலங்கையை தோன்ற பஞ்ச ஈச்சரங்கள் இருக்குது தானே. இப்போ சிவாலயங்கள்னு சொன்ன போனால் திருக்கோணேஸ்வரம், திருக்கேதீஸ்வரம், நகுலேஸ்வரம், பொன்னம்பல வாணேஸ்வரம், முன்னேஸ்வரம் அப்படின்னா 5 இடங்கள் சொல்லுவாங்க. அந்த 5 இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடமாக தான் திருக்கேதீஸ்வரம் விளங்குது. இதோட ஆலயத்தோட அமைவிடம் பார்த்தீங்கன்னா திருக்கேதீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, வடக்கு அதாவது கடற்கரை ஓரங்களில் தான் இருக்கிறதா சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா இது வந்து வடக்கு அதாவது யாழ்ப்பாணம் டவுன் பார்த்தீங்கன்னா இருக்குது தானே. யாழ்ப்பாணம் டவுனில் பார்த்தீங்கன்னா 10.5 கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மாதோட்ட துறைமுகம் அப்படின்னு ஒரு துறைமுகம், அதாவது ஆபர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நல்லா ராஜ கம்பீரமாக பார்த்தீங்கன்னா ஆட்களை கவர்ற மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த மாதம் ட்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருவிழாவும் நடந்து முடிச்சு 5 ரதங்கள் இங்கே இழுக்கப்பட்டுச்சு. அதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இலங்கையில் ரொம்ப பழைய என்ன ஆலயம்னால இதற்கு வரலாறும் இருக்குது. அதையும் நான் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து வர வியூவர்ஸ்க்கு ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். நானும் தொடர்ந்து வெளியே போகிறதுக்கு சப்போர்ட்டாகவும் நீங்கள் இருப்பீங்க. மாதவரத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் பண்டைய துறைமுகம்ன்றான இது விளங்கியதுன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாலாவி தீர்த்தம் அது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மரங்கள் அப்படின்னா அந்த சொல்லுவாங்க ட்ரீஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு மரங்கள் நிறைய இருக்குது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்கள் அமைக்கப்பட்டு கதிர்காமத்தை எடுத்துக்கிட்டால் மாணிக்ககங்கை, அங்கிட்டு தெதுரு ஓயா எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னேஸ்வரம் அப்படி பாய்க்க இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆறு ஓடுது. அதாவது மல்வத்து ஓயான்னு சொல்கிற ஆறு ஓடுது. இது பார்த்தீங்கன்னா கடலோட கலக்கிற இடமா இருக்கனால ஒரு விசேஷப்பட்ட இடம் தான் திருக்கோணேஸ்வரம். கடலோட ஆறு இருக்கிற இடம்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திட்டு வரலாறை பற்றி பார்ப்போம். வீடியோ லென்த்தாக போனாலும் பரவாயில்ல, வாங்க கொஞ்சம் வரலாறை பார்த்துட்டு போவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆலயம் சொன்னாலே மூர்த்தி இருப்பார். அதே மாதிரி இந்த ஆலயம் வந்து ஒரு தலமாகவும் விளங்குது, பிரசித்தி பெற்ற தலமாகவும். இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்தமாக வந்து பாலாவி தீர்த்தம் விளங்குது. சரியா? வாங்க வரலாறு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது வந்து தட்சிண கைலாய மான்மிய குறிப்பின் பிரகாரம் ஆதியில் நவக்கிரகங்களில் ஒன்றாகி கேது பகவான் இங்கே எழுந்தருளியுள்ள இறைவனை வழிபட்டு விமோசனம் பெற்றதாகவும் இறைவனை கேது வழிபட்டவர் கேதீஸ்வரன் என்றும் ஆலயத்தை கேதீச்சரன் என்றும் கூறும் வழக்கு இருக்குது. அதாவதுங்க இங்கே வந்து இந்த ஆலயத்தோட வரலாறை பற்றி தட்சிண கைலான புராணம் அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களை வந்து யார் கேது பகவான் இருக்கார் தானே, அவர் வந்து இங்கே வந்து காட்சி கொடுத்ததாகவும் அவர் வந்து சத்ருவமாக சாட்சியாக மின்னுக்கு பரமாத்மா ரூமாக்கி வந்தாரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து வேறு விஷயங்களும் இன்னும் இருக்குது, இங்கே சொல்கிறேன். இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா மகா துவாட்டபுரம் அப்படின்னு பேர் ஒன்று இருக்குது. அதாவது மகா துவாட்டபுரம்னா இங்கே மகா துவாட்டா என்ற ஒரு தேவதச்சன் ஒருத்தன் இங்கே இந்த ஆலயத்தை வழிபட்டனால அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பேரை வச்சுருக்காங்க. அதாவது மகா தாவதுட்டா இல்லை மகா துவாட்டபுரம். இங்கே பார்த்திங்கன்னா மாந்தைன்னு இதை சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ராவணன் தெரியும். ராவணன் பார்த்திங்கன்னா அவர்கிட்ட மனைவி மண்டோதரி இருக்காங்க. அவங்களும் இங்கே வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே கேள்விப்பட்ட விஷயமா இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய இந்த ராமாயணம் சம்மந்தப்பட்ட கதைகளும் இருக்குது. ராவணன் விட்டு பார்த்திங்கன்னா ராமன் லட்சுமணன் அவங்களோட சம்மந்தப்பட்ட சீதை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்குதாக மரபு கதைகள்லாம் பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கிபி 6ஆம் நூற்றாண்டில் பார்த்திங்கன்னா கட்டப்பட்டதாகவும் இங்கே வந்து விஜயன் வருகை தந்ததாகவும் இங்கே வந்து மாதுளை அப்படின்னா மாதேஸ்வரன் சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா விஜயன் தான் ஃபஸ்ட்டு கோயில் கட்டி வழிபட்டதாகவும் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இபிஎஸ் என்ற ஒரு ஆராய்ச்சியாளர் அவர் வந்து இலங்கையில் ஒரு முந்தியுள்ள ஆராய்ச்சியாளர் அவர் தான் இப்படி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காரு இதெல்லாம் நடந்திருக்குன்னு. அடுத்து வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்திங்கன்னா வைபவமாலா அப்படின்னு ஒரு யாழ்ப்பாணம் வைபவமாலான்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் சொல்கிறதா கேள்விப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உபதிஷ என்ற பிராமணன் பார்த்திங்கன்னா வழங்கிய ஒரு விஜயனோட வந்து வழங்கிய ஒரு சிவாலயமாகவும் இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து விஜயன், அதாவது விஜயன் பார்த்திங்கன்னா 108 தோழர்களும் வந்ததாக சொல்லப்படுது. அங்கே பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருக்கும், வரலாறுல ஹிஸ்ட்ரியிலாம் படிச்சிருப்பீங்க. இங்கே பார்த்திங்கன்னா நாகரும் இயக்கர்லாம் வாழ்ந்ததாக சொல்லப்படுது இலங்கையில். அவங்க வழிபட்ட தலமும் இது சொல்லப்படுது. ஏன்னா இங்கே வந்து நாகங்களும் வழிபட்டிருக்காங்க, அதனால அதையும் சொல்லலாம். அப்புறம் நான் சொன்னேன் நாகர்லாம் வழிபட்டாங்க. நாகர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வரலாறு சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியுமா இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அப்போ வந்து முந்தைய காலத்தில் பார்த்திங்கன்னா பாம்பை கண்டாலும் வழிபடுவாங்க, இயற்கையை கண்டு கண்டாலும் வழிபடுவாங்க, பார்த்திங்கன்னா வானத்தையும் வழிபடுவாங்க, வந்து சந்திரனும் வழிபடுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சந்திரனை வழிபடுறவங்க சந்திரன் சொல்ல மாட்டோம். ஆனால் சூரியனை வழிபடுறவங்க சூரியன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நாகத்தை வழிபடுறவங்க நாகன்னு சொல்லுவாங்க, நாகர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து இந்த ஆலயத்தை வழிபட்டாங்க. அதில் நாகநாதன் ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா இந்த கேசர் ஆலயத்தை வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா கிபி, அதாவது கிபி 44ஆம் நூற்றாண்டில் பார்த்திங்கன்னா மேகவண்ண அபயன் ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்திங்கன்னா மாதவட்டில் இந்த, அதாவது இந்த ஆலயத்தை பார்த்திங்கன்னா வழிபட்டு அதுக்கும் ஒரு ஆதாரம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா தடாவம்சம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல பெருசாக. அடுத்து பார்த்திங்கன்னா இக்காலத்தில் பார்த்திங்கன்னா சைகர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் இங்கே வாழப்பட்டிருக்காங்க சொல்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா அனுராதபுரம் கதிர்காமம் போன்ற ஆலயங்களுக்கு தொடர்பு பெற்றதாக சொல்லப்படுது. இங்கே பார்த்திங்கன்னா புத்த என்ன சொல்கிறது விகாரம் இருக்குது பன்சலைக்கு, அதுக்கு உதவுறவங்களும் பார்த்திங்கன்னா இங்கே இதுக்கு உதவுறதா சொல்லப்படுது. இங்கே பார்த்திங்கன்னா சட்டங்களை மீறுறவங்க பார்த்திங்கன்னா பசுக்கள், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ பசு வந்து தெய்வம்னு சொல்லுவாங்க. அதை கொன்னா என்ன பாவம் கிடைக்குமோ அந்த பாவம் இப்போ சட்டத்துக்கு மீறினா கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது இருங்க வரேன். பார்த்தீங்க, அதாவது பார்த்திங்கன்னா திருக்கோயில் பார்த்தா சிங்கள ஏரியா தனியாக. அதனால் சிங்கள ஏரியாவில் யாராச்சும் இந்த பன்சலையில் போய் கெட்ட வேலையெல்லாம் செஞ்சு விட்டா அவங்களுக்கு கிடைக்கிற தண்டனை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பசுவை கொன்னா என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
சரியாங்க. மற்றபடி அடுத்து பார்த்தீங்கன்னா திருமுறைகள் கேதீஸ்வரன் விஷயம் படிக்க இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். இதோட வீடியோ முடிக்க நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.